நேயர்களை, உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சியும் ஆபத்து காலத்தில் நம்மை பாதுகாத்துக் கொள்ள தற்காப்பு கலையும் அவசியமானது. அந்த வகையில் சீக்ரெட் ஆஃப் கராத்தேவில் பயன்படுத்தும் யூசி டெக்னிக் குறித்து விளக்குகிறார் கராத்தே நிபுணர் கோதண்டன்.
சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு காலை வணக்கம். நாம் தற்போது பார்த்து வருவது சீக்ரெட் ஆஃப் கராட்டே. குறிப்பாக தடுப்புகளுக்கு இது ஒரு ரகசியம். நேற்று நான் ராக்கா ஹார்ட் பிளாக் பற்றி பார்த்தோம். இன்று ரூசுய் ரன்னிங் வாட்டர் என்று கூறுவார்கள். அதாவது ரன்னிங் வாட்டர் வரும்பொழுது அது நடுவில் ஒரு குச்சியை நீங்கள் வச்சு பாருங்கள், ரெண்டு பக்கம் தண்ணி போயிட்டே தான் இருக்கும். அதை விட அந்த வர்ற தண்ணியை ஒரு தடுப்பை வச்சு பண்ணி பாருங்கள், அந்த தண்ணி அந்த பக்கம் போயிடும். இந்த கொள்கையை அடிப்படையாக கொண்டு இந்த ரூசு என்பது தடுப்பானது கையில் லைட்டை நம்ம பிளாக் பண்ணோம். அதை நீங்கள் பிளாக் பண்ணிங்கன்னா அந்த எதிரியினுடைய அடியானது, எதிரியுடைய தாக்குதலாவது நேராக போய்விடும். போவது மட்டுமல்லாமல் எதிரி நம் அருகில் வந்து விடுவார். எப்பொழுதுமே எதிரியினுடைய தாக்குதலை முறியடித்து எதிரி நம்மிடம் வந்துவிட்டால் நாம் என்ன நினைக்கிறோமோ, அதாவது நம்ம அடுத்து என்ன செய்கிறோமோ அதை நிச்சயமாக செய்யலாம். இந்த ரூசி பார்ப்பதற்கு முன்னால் ஷிகோ சாஞ்சுக்கு நீ என்ற அடிப்படையான ஒரு கத்தாவை இப்பொழுது பார்ப்போம். யாய்க் கத்தா கமைக் அமிக். நாம் இப்பொழுது பார்த்த ஷிகோ சாஞ்சுக்கு நீ என்ற கத்தாவானது ஷீகோடாச்சி ஸ்டான்ஸ். நீங்கள் பார்க்கலாம், மிருகங்கள் எதிரி தன்னை தாக்க வரும்பொழுது அல்லது எதிரியை இந்த மிருகம் தாக்க நினைக்கும் பொழுது அதுங்கள் பதுங்கும். எப்படி பதுங்கும்? ரெண்டு காயை அப்படி பேக்கில் அப்படியே போகும். அந்த மாதிரி நிலையை தான் நாம் ஸ்டான்ஸ் என்று ஜப்பானிய மொழியில் சொல்லுகிறோம். இங்கு அந்த ஸ்டான்ஸ் ஆனது ஷிகோடாச்சி என்ற ஸ்டான்ஸ் ஆனது ஆங்கிலத்தில் ஆர்ச் ஸ்டான்ஸ் என்று கூறுவார்கள். அந்த ஆர்ச் ஸ்டான்ஸில் எதிரியை எப்படி தடுத்து எப்படி அடிப்பது என்பதுதான் இந்த கட்டாவின் பொருளாகும். நாம் அகைன் இப்பொழுது நாம் ரூசுய் சீக்ரெட் ஆஃப் கராட்டேவின் அடுத்த நிலையை பார்ப்போம். பிளாக், ஒவ்வொரு பிளாக்கும் பார்த்தீங்கன்னா நகாஷி உக்கே அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இங்கே பாருங்கள், அவர் கிக் பண்ணுறாரு. அந்த கிக்கை நான் எப்படி தடுத்து இப்படி எளிதாக அதை வேறு வழியில் அனுப்புகிறேன் பாருங்கள். எப்படி ஒரு தண்ணியை வந்து நம்ம ஒரு தடுப்பு வச்சு அனுப்புவோமோ அதே மாதிரி சிக் Okay, right. இப்போ நான் அடிக்கலாம் அவரை. இது கீடான் ஓகே, ரைட். இப்போ அதே அவர் மிட் செக்ஷன் லெவலில் பண்ணுறாரு. ஓகே, என்னுடைய லெவலில் இங்கே பண்ணும்போது நான் எப்படி தடுக்கிறேன்னு பாருங்கள். சிக், இந்த பாருங்க, இந்த பஞ்சானது அப்படியே போயிட்டே இருக்கும். ஓகே, then again இப்போ மூன்றாவதாக அவர் என்னை அடிக்கும்போது குறி உக்கே, நகாஷி உக்கே கீடான்னு பார்த்தோம், நகாஷி உக்கே சூடான் லெவல் பார்த்தோம். இப்போ நகாஷி உக்கே பதிலாக குறி உக்கே பார்க்க போகிறோம். சிக் குறி உக்கே. இந்த குறி உக்கேல பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சானது ட்ராவல் ஆகிட்டே இருக்கும். சிக், நான் உள்ளே போயிடுவேன். இப்போ அவரை நான் என்ன வேணால் செய்யலாம், இந்த கையை வச்சு அழுத்தி. ஓகே, அடுத்து நான்காவதாக உரா உக்கே சிக். இதுலேயும் பாருங்கள், இந்த பாருங்கள் ட்ராவல் ஆகிட்டே இருக்கும் அவர் பஞ்ச். ஓகே, ஸோ இந்த ரூசு என்பது மிகவும் முக்கியமான சீனியர் மாஸ்டர்களால், கிராண்ட் மாஸ்டர் சொல்லப்படுபவர்களால் மட்டுமே கையாளப்படக்கூடிய ஒரு அருமையான ரகசியமான ஒரு டெக்னிக் ஆகும். நாம் நாளை மறுபடியும் இன்னொரு ரகசியம் சீக்ரெட்டான குஷின் என்பது பார்ப்போம். நன்றி, வணக்கம்.